நிரந்தர முதல்வர் தளபதி, நிரந்தர முதல்வர் தளபதி, நிரந்தர முதல்வர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, சின்னவர் உதயா, சின்னவர் உதயா, வருங்கால உதயநிதி, வருங்கால முதல்வர் உதயநிதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர்.
நான் செப்பல் பின்னாடி போடணும், பார்த்து போங்க, நவுருங்க, பின்னாடி வேகமாக போங்க, பின்னாடி செப்பலை மிதிச்சுட்டா அப்புறம். கொஞ்சம் பின்னாடி போ, பின்னாடி போ, வேகமாக போ, வேகமாக போ. கொஞ்சம் அப்படியே பின்னாடி வேகமாக வேகமாக.
டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், ஐயா ஏஜியின் புகழ், தொண்டர்களை வைத்த ஏஜியின் புகழ், தொண்டனை தொண்டனாக வைத்த ஏஜியின் புகழ், நிரந்தர முதல்வர் தளபதி, நிரந்தர முதல்வர் தளபதி, நிரந்தர.
ஐயா ஏஜி அவருடைய 107வது பிறந்தநாள் விழாவினை அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை போடுகின்ற நிகழ்வு நம்முடைய முதலமைச்சர் அவருடைய உத்தரவினால் இப்போது கடந்த சில மாதத்துக்கு முன்பாக இந்த மணிமண்டபம் திறக்கப்பட்டு அத்தகைய தலைவருக்கு இந்த தினம் 107வது பிறந்தநாள் விழாவை அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கின்றோம். அவருடைய உழைப்பு இந்த பகுதி மக்களுக்கு, இந்த சமுதாய மக்களுக்கு உழைத்த உழைப்பின் காரணமாக இன்றும் மக்கள் மனதில் நிலை கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பகுதி, இந்த மாவட்டம், இந்த பகுதியை சார்ந்தவர்களெல்லாம் இங்கே முன்னேறுவதற்கு ஒரு வாய்ப்பை அவர் உழைப்பு காரணமாக விளங்கியது. அவருடைய மறைந்த ஏஜி அவருடைய நினைவை எப்போதும் நாங்கள் தாங்கி அந்த உணர்வை அதான் மக்களுக்கு தெரிகின்ற அளவுக்கு இந்த தினம் இந்த மணிமண்டபத்தை, அழகான மணிமண்டபத்தை நம்ம மாண்பு முதல்வர்கள் இப்போ முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த மணிமண்டபத்தை கட்டி இந்த திருவுருவ சிலைக்கு மாலை பொதுமக்களால் மாலை அணிவிக்கின்ற ஒரு காட்சி ஒரு மகிழ்ச்சியை அளிக்கின்றது.
ஓகேண்ணா.